He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
ஆப்கானிஸ்தானுக்கும் south ஆப்பிரிக்காவுக்கும் இடையே நடந்த ஃபஸ்ட்டு செமிஃபைனலில் சவுத் ஆப்பிரிக்கா ஒம்பது விக்கெட் வித்தியாசத்தில் ரொம்ப ஈஸியாக வெற்றி பெற்று ஃபைனலை கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. ஆப்கானிஸ்தான் ஆப்கானிஸ்தானை பொறுத்த வரைக்கும் மிகச்சிறப்பான கிரிக்கெட்டை வந்து இந்த தொடர் முழுவதும் ஆடியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஆனாலும் அவங்க வந்து தோற்று தொடரை விட்டு வெளியே போனது நமக்கெல்லாம் ஒரு வருத்தமாக தான் இருக்குது. ஏன் அப்படின்னா அவங்களுடைய அந்த லீக் போட்டியிலேருந்து சூப்பர் எயிட்டு அவங்க காட்டின கடின உழைப்பு, ஒரு டீம் எஃபர்ட், ஒரு கோஆர்டினேஷன், அவங்களுடைய வந்து டெடிகேஷன், இதெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நிச்சயமாக அவங்க இன்னும் ஒரு லெவல் மேலே போயிருக்கணும் அப்படின்னு தான் நினைப்போம். அந்த அளவுக்கு அருமையான ஒரு கிரிக்கெட்டை ஆடிருக்கிறாங்க. ஆப்கானிஸ்தானை பொறுத்த வரைக்கும் பங்களாதேஷ் மாதிரி, ஜிம்பாப்வே மாதிரி ஒரு நார்மலான பிலோ நார்மலுக்கும் கீழே உள்ள ஒரு டீமாக தான் எல்லா அணிகளாலும் பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் அவங்க உள்ளே வந்த உடனே அந்த எண்ணத்தை டோட்டலாகவே மாற்றிட்டாங்க. லீக் போட்டிகளில் பலமிக்க அணியான நியூசிலாந்தை அசால்ட்டாக அடித்து தூக்குனாங்க. எழுபது எண்பது ரன் வித்தியாசத்தில் நியூசிலாந்தை அடித்து தொடர விட்டே வெளியேற்றினாங்க. அதே போல் சூப்பர் எயிட்டில் மதம் பிடிச்ச யானையான ஆஸ்திரேலியாவை ரொம்ப அசால்ட்டாக அடித்து அவங்கள நாக் அவுட் போட்டிக்கு வர விடாமல் வெளியேற்றினாங்க. அதே போல் பங்களாதேஷ்க்கு எதிராக அதில் ஜெயிச்சா தான் செமிஃபைனலில் குவாலிஃபை ஆக முடியும் அப்படிங்கிற கண்டிஷனில் மிகச்சிறப்பான ஒரு போராட்டத்தை வெளிப்படுத்தி மிக கம்மியான ஸ்கோர் நூற்றி பதினஞ்சு ரன்கள் மட்டுமே அடித்து ஒரு சிறந்த ஒரு போராட்டத்தை வெளிப்படுத்தி பங்களாதேஷை வீழ்த்தி செமிஃபைனலுக்கு தகுதியானாங்க. இந்த செமிஃபைனலுக்கு தகுதியாகி ஒரு ஸ்டெப் அதிகமாக போய் ஃபைனல் வரைக்கும் வந்திருக்கலாமோ அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய எண்ணம். ஆப்கானிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய பாசிட்டிவாக பார்க்கப்படுறது என்ன அப்படின்னா பவுலிங் தான். டிஃபன் பண்ணுறது தான் அவங்களுடைய பாசிட்டிவ். இந்த செமிஃபைனல்லையும் ஆரம்பம் எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. டாஸ் வின் பண்ணாங்க, பேட்டிங் எடுத்தாங்க. நூறு டு நூற்றி இருபது ரன்கள் அடித்தாலே போதும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு அதை ஜெயிக்கிறது கஷ்டம் அப்படிங்கிற ஒரு பொசிஷன் தான். அது வரைக்கும் நல்லா போச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி எப்படி ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி ஒரு டார்கெட் செட் பண்ணுவாங்க. தங்களுடைய ஸ்ட்ரென்த்தான பவுலிங்கை வச்சு அந்த போட்டியை டிபெண்ட் பண்ணி ஜெயிப்பாங்க. நியூசிலாந்துக்கு எதிராக நூற்றி ஐம்பத்தொம்போது அடிப்பாங்க, எண்பது ரன்கள்லேயே நியூசிலாந்தை சுருட்டி ஜெயிச்சிருவாங்க. ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக நூற்றி நாற்பத்தொம்போது அடிப்பாங்க, ஆஸ்திரேலியாவை சுருட்டி இருபத்தி நாலு ரன்கள் வித்தியாசத்தில் ஜெயிப்பாங்க. பங்களாதேஷ்க்கு எதிராக நூற்றி பதினஞ்சு ரன்கள் மட்டும்தான் அடிப்பாங்க, அதையும் டிபெண்ட் பண்ணி ஜெயிச்சு உள்ளே வந்தாங்க. அதே மாதிரி இங்கேயும் லோ ஸ்கோர் அடித்தாலும் செமிஃபைனலில் லோ ஸ்கோர் அடித்தாலும் அது சவுத் ஆப்பிரிக்காவுக்கு ரொம்ப சிக்கலாக தான் போகும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த வேலையில் டாஸ் வின் பண்ணி பேட்டிங் எடுத்தாங்க. ஆனால் பேட்டிங்கில் யாருமே சோபிக்கலைங்க.
ஒம்பது பேர் சிங்கிள் டிஜிட், வெறும் ஐம்பத்தாறு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆகிட்டாங்க. கூட ஒரு முப்பது நாற்பது ரன்கள் அடிச்சிருந்தாங்க அப்படின்னா, அதாவது நூறு ரன்கள் அடிச்சிருந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக சவுத் ஆப்பிரிக்காவுக்கு இது வந்து ஜெயிக்கிறதுக்காக கஷ்டமான ஒரு போட்டியாக போயிருந்திருக்கும். ஏன்னா ஐம்பத்தாறு அப்படிங்கிறது வந்து சைக்காலஜிக்கலாக மனசளவில் அது ஒரு பெரிய ஸ்கோர் இல்லை. எவ்வளோ பெரிய லோக்கல் டீமாக இருந்தாலும் சும்மா சாதாரணமாக அடி ஜெயிச்சிருவான். ஐம்பத்தாறுங்கிறது ரொம்ப லோ ஸ்கோராக போயிடுச்சு. அதனால் அவங்க அதுலேயும் ஒரு விக்கெட்டை இழந்து ஒம்பது ஓவர்களை அடித்து வின் பண்ணி ஃபைனலுக்கு போயிட்டாங்க. ஆப்கானிஸ்தான் தொடரை விட்டு வெளியேறிடுச்சு. வெளியேறினாலும் ஆப்கானிஸ்தான் மக்களுக்கும் ஆப்கானிஸ்தான் ரசிகர்களும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா இந்த தொடர் முழுவதும் நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி மிகச்சிறப்பான கிரிக்கெட் ஆடி இருக்கிறாங்க. இந்த அளவுக்கு வருவாங்க அப்படின்னு கூட எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஏன்னா நியூசிலாந்தை அடித்து ஆஸ்திரேலியாவை அடித்ததையே அவங்க வந்து பெருசாக செலிப்ரேட் பண்ணாங்க. செமிஃபைனலுக்கு வந்ததையே வந்து கப்பு வாங்கின அளவுக்கு கொண்டாடினாங்க. அந்த அளவுக்கான டீம் இந்த அளவுக்கு வந்தது அப்படிங்கிறதே ஒரு பெரிய விஷயமாக தான் பார்க்கப்படுது. அடுத்த செமிஃபைனல் இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இன்னைக்கு இரவு எட்டு மணிக்கு தொடங்குது. இதில் ஜெயிக்கிற அணி ஃபைனலில் சவுத் ஆப்பிரிக்காவோட பல பரிச்சை நடத்தும். பொறுத்திருந்து பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.